வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
தேர்தல் அடுத்த வருஷம் நடக்க போகுதுன்னா அந்த தேர்தலுக்கான வேலைகளை நாலஞ்சு மாசத்துக்கு முன்னாடியே இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா பாஜக ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே அந்த தேர்தல் வேலைகளை ஆரம்பிச்சிருவாங்க. ரொம்ப சைலண்டா பாஜக காரங்களும் ஆர் எஸ் எஸ் காரியகர்த்தாக்களும் கிரவுண்ட்ல இறங்கி மக்களோட மக்களா ஒன்னா சேர்ந்து அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிற இந்த தேர்தல் வேலைகள்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அது எல்லாத்தையுமே பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா ஆர் எஸ் எஸ் உடைய கட்டமைப்பு அப்படி. அண்ட் ஆல்சோ மற்ற கட்சிகள் இந்த சோசியல் மீடியால கேம்பெயின் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. திமுக மற்றும் காங்கிரஸ் மாதிரி இருக்கக்கூடிய பெரிய கட்சிகள், நிறைய காசு வச்சிருக்கக்கூடிய கட்சிகள், இவங்க எல்லாருமே மெயின் ஸ்ட்ரீம் மீடியால, சோசியல் மீடியால கிடையாது, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலே அவங்க கேம்பெயின் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இத மாதிரி மீடியாவை நம்பி பொழப்பு நடத்துறதுக்கு அந்த நேரத்துல கிரவுண்ட்ல இறங்கி மக்களோட மக்களா ஒன்னா சேர்ந்து வேலை பார்த்திருந்தீங்கன்னா ஒரு நாலு ஓட்டு கூட விழுந்திருக்கும். ஆனா அத மாதிரியான விஷயங்கள்லாம் இவங்க பண்ணாம இவங்களுடைய ஒட்டுமொத்த வேலைகளுமே இந்த மீடியா கிட்ட ஒப்படைச்சிருவாங்க. அவங்களும் இவங்களுக்காக இறங்கி வேலை பார்ப்பாங்க. இத மாதிரிதான் பாஜகவுடைய பிரச்சாரம் இறங்கி பப்புஜியுடைய இமேஜ பல வருஷமா பில்டப் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. பில்டப் மட்டும்தான் பண்றாங்களே தவிர அதனால பெருசா உங்களுக்கு பிரதிபலன் கிடைச்சதானா கிடையாது. எப்படி பப்புஜி அவர்களுக்கு நார்த் சைட்ல இந்தியா டுடே ஜால்ரா போடுதோ அதே மாதிரி சவுத்துல தமிழகத்துல, நம்ம தமிழகத்துல இந்த தத்தி டிவி, சாரி சாரி இந்த தந்தி டிவி இருக்கு பாத்தீங்களா, அவங்க ஜால்ரா போடுறாங்க, ஜிங்சக் போடுறாங்க. உண்மையாலேங்க அப்படி சொம்படிக்கிறாங்க இந்த தந்தி டிவி. பப்புஜி அவர்களுக்கு பில்டப் கொடுக்குற மாதிரி இந்த தந்தி டிவி என்னெல்லாம் பண்ணிருக்காங்க. அண்ட் இப்போ ரீசெண்டா தந்தி டிவி இந்த தேர்தலுக்கான கருத்து கணிப்பு முடிவுகளை ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இதை பற்றி தான் இந்த வீடியோல நம்ம தெளிவா பாக்குறோம். ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாம வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
ஏழமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். நானூத்தி தொண்ணூத்தஞ்சு வருஷம் கழிச்சு பிரபு ஸ்ரீ ராமருடைய ஜென்ம பூமி அயோத்தியால ஸ்ரீ ராம ஜன்மாஷ்டமி கொண்டாட போறாங்க. அதை நினைக்கும் போதே அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. உண்மையிலேயே ஆனந்த கண்ணீரே வருது. நீங்க பாருங்க, கூஸ் பம்சே ஆகுது. அனைத்து ராம பக்தர்களுக்கும் இனிய ராம் நவமி நல்வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த நாள்ல எல்லாருக்குமே தேவையான அனைத்து செல்வங்களும் கிடைக்கிறதுக்கும் சந்தோஷமாவும் இருக்கிறதுக்கு நான் ஸ்ரீ ராமரை வேண்டிக்கிறேன். கழுது தேஞ்சி கட்டெரும்பான கதை அப்படிங்கிற ஒரு பழமொழியை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த பழமொழிக்கான லிவிங் எக்ஸாம்பிள் நீங்க பாத்துருக்கீங்களா? அதுதான் இந்த இந்திரா காங்கிரஸ். அவங்க ஆட்சி செய்த காலகட்டத்துல சர்வாதிகாரி மாதிரி நடந்துகிட்டாங்க. உண்மையிலே பயங்கரமான கொடூரமான விஷயங்களை அவங்க செஞ்சிருக்காங்க. இஷ்டத்துக்கும் பல மாநில அரசுகளை கலைச்சிருக்காங்க. ஆனா இப்போ அந்த காங்கிரஸ் ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களே வெறும் மூணு நாள் மட்டும்தான் இருக்கும். அதுலயும் ஆயிரத்தி எட்டு உட்கட்சி பூசல்கள் நடந்துட்டு இருக்கு. பாஜகவுடைய பிரச்சார பீரங்கி பப்புஜி அவர்களை எப்படியாச்சும் கஷ்டப்பட்டு இந்த நாட்டினுடைய பிரதமரா ஆக்கணும்னு சொல்லி அவ்வளோ மெனக்கடுறாங்க, பயங்கரமா முக்குறாங்க, முழுகுறாங்க. இந்த மீடியா மூலமாலாம் பப்புஜி அவருடைய இமேஜை பெருசா பில்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ரொம்ப வருஷமாவே அப்படிதான் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. மீடியாக்காக ஒதுக்கக்கூடிய நேரம், அந்த காசு, இது எல்லாத்தையுமே நீங்க மக்களுக்காக செலவு பண்ணிருந்தீங்கன்னா, மக்களோட மக்களா இறங்கி அவங்களோட பிரச்சனை என்ன ஏதுன்னு கேட்டு நீங்க சால்வ் பண்ணிருந்தீங்கன்னா உங்களுக்கு எலெக்ஷன்ல ஒரு ரெண்டு மூணு ஓட்டாச்சும் விழுந்திருக்கும். ஆனா அத மாதிரி ஏதாச்சும் இவங்க பண்றாங்களா?
கிடையாது. ஊர் ஊரா சுத்துறாரு, தேவையில்லாத விஷயங்கள்லாம் பேசுறாரு, அப்புறம் அதுல மாட்டிட்டு மன்னிப்பு கேட்கிறாரு. இதை தான் நம்முடைய பப்புஜி அவர்கள் கடந்த பல வருஷங்களா பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. நம்முடைய பப்புஜி அவர்கள் எவ்வளவு வலிமையான தலைவர்னா, அவருடைய பரம்பரையே நின்றுட்டு இருந்த ஒரு தொகுதி, அவங்களுடைய சொந்த தொகுதின்னு சொல்லிக்கக்கூடிய அந்த தொகுதியை விட்டு அந்த தொகுதியை வேணான்னு சொல்லிட்டு கேரளால வந்து நிக்கிறாரு. அப்ப பாத்துக்கோங்க நம்முடைய பப்புஜி அவர்கள் எவ்வளவு பவர்ஃபுல்லான லீடர்னு. இந்த முறை ஊப்பில இந்த இந்திரா காங்கிரஸ் குடும்பத்தை சேர்ந்த யாருமே நிக்கவே இல்லை. உண்மையிலே யாருமே நிக்கவே இல்லை. சோனியா காந்தி அம்மையார் அவர்கள் ராஜ்யசபா எம்பியா தான் போறாங்க. இது இவங்களுக்கு இன்னொரு பெரிய பின்னடைவு. நமக்கு அந்த பக்கம்லாம் சரிப்பட்டு வராது, நமக்கு சவுத்து தான் சரிப்பட்டு வரும், சவுத்துல நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணலாம் சொல்லிட்டு இந்த காங்கிரஸ் இருக்கு இல்லையா, இந்த இந்திரா காங்கிரஸ் குடும்பமே பாத்தீங்கன்னா ஃபுல்லா சவுத்துல போக்கஸ் பண்றாங்க. பப்புஜி அவர்கள் சவுத்துல தான் நிக்கிறாரு. தமிழகத்துல நாம இன்னும் கொஞ்சம் பவரா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தந்தி டிவி இருக்கு இல்லையா, அவங்க மூலியமா ரொம்ப நாளாவே பப்புஜி அவருடைய இமேஜை பெருசுபடுத்தணும் அப்படிங்கிறதுக்காக ஏகப்பட்ட பில்டப்புகளை தந்தி டிவி மூலியமா இவங்க பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி பப்புஜி அவர்கள் தான் பிரதமர் ஆகணும், பப்புஜி பிரதமர் ஆகிறதா இங்களுடைய மக்கள் விரும்புறாங்க அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட முரட்டு முட்டுகளை இந்த தந்தி டிவி கொடுத்துட்டே இருந்தாங்க. நாம அப்பவும் இந்த ஒரு விஷயத்த பார்த்திருப்போம். மறுபடியும் பாத்தீங்கன்னா இந்த மக்களவை தேர்தலுக்காக தந்தி டிவி இதை மாதிரியான ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இந்த தந்தி டிவி எப்படிலாம் மரண முட்டு கொடுத்திருக்கான் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு அப்புறமா இவங்க வெளியிட்ட இந்த கருத்து கணிப்பு முடிவுகள் அதை பற்றி பார்க்கலாம். இந்த சைட்ல போடுற தயவு செய்து பாருங்க. யார் பிரதமராக விரும்புகிறீர்கள்? மக்களவை தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்கள் யார் பக்கம்? பிரம்மாண்ட கருத்து கணிப்பு முடிவுகள். யார் பிரதமராக விரும்புகிறீர்கள் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு நம்முடைய பப்புஜி அவர்களுக்கு அறுபத்தி ஆறு சதவீதம் பேர் பார்த்தீங்கன்னா ஓட்டு போட்டுக்கிறாங்க. அதாவது அவர் தான் வரணும்னு சொல்லிக்கிறாங்க. ஆனா நம்முடைய மோடி அவர்களுக்கு வெறும் முப்பத்தி மூன்று சதவீதம் மக்கள் மட்டும்தான் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்லியிருக்காங்க. மார்ச் இருபது முதல் ஏப்ரல் பதினான்கு வரை எடுக்கப்பட்ட கருத்து கணிப்பு. இந்த கருத்து கணிப்பு இருக்கு இல்லையா, இது இந்த மாசம் மார்ச்ல இருந்து ஏப்ரல் பதினான்கு வரைக்கும் எடுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்றாங்க. அடுத்து பாருங்க, மக்களவை தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட கருத்து கணிப்பு முடிவுகள். யார் பிரதமர்? அதேதான். இதுல பாத்தீங்கன்னா ஒரு கிராஃப்ட் ஒண்ணு போட்டிருக்காங்க. அதாவது நான் ஏற்கனவே சொன்ன பாத்தீங்களா, பப்புஜி அவர்களுக்காக இங்க பயங்கரமா பில்டப் பண்றாங்க, ரொம்ப நாளாவே தந்தி டிவி இந்த மாதிரி பண்ணிட்டு வராங்கன்னுட்டு. அதுதான் இது. மே மாசம், போன வருஷம் மே மாசத்துல இருந்து பப்புஜி அவரோட இமேஜ் இங்க பெருசா காட்டணும் அப்படிங்கிறதுக்காக இத மாதிரியான கருத்து கணிப்புகளை தொடர்ந்து வெளியிட்டே இருந்தாங்க நம்முடைய தந்தி டிவி. இதுல மே மாசத்துல இருந்து, லாஸ்ட் இயர் மே மாசத்துல இருந்து இப்போ வரைக்கும் எப்படிலாம் மக்கள் மாத்தி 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 சப்போர்ட் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற ஒரு கிராஃப்ட் தான் இது. இதுல பாத்தீங்கன்னா நம்முடைய மோடிஜி அவர்களுக்கு ஆவரேஜா இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் தான் இருக்கு. நம்முடைய பப்புஜி அவர்களுக்கு ஆவரேஜா அறுபத்தி எட்டு அறுபத்தெட்டு பர்சன்டேஜ் பாத்தீங்கன்னா இருக்கு. அதாவது மக்கள் மோடி அவர்களை விட பப்புஜி அவர்கள் தான் பிரதமரா வரணும் அப்படின்னு விரும்புறதா இவங்க ஒரு கருத்து கணிப்பு, கருத்து கணிப்பு கிடையாது, கருத்து திணிப்பு பண்ணியிருக்காங்க.
அடுத்து பாருங்க, இதுல பாத்தீங்கன்னா உங்களுடைய வாக்கு யாருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நாற்பத்தி ரெண்டு சதவீதம் பேர் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது அவங்களுக்கு ஆதரவாக ஓட்டு போட்டிருக்காங்க. நம்முடைய எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு முப்பத்தி நான்கு சதவீதம் பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. மோடி அவர்களுக்கு, அதாவது பாஜகவிற்கு பதினெட்டு சதவீதம் பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. சீமான் அவர்களுக்கு ஐந்து சதவீதம் பேரும் மற்றவர்களுக்கு ஒரு சதவீதம் பேரும் இதே மாதிரி சப்போர்ட் பண்ணி ஓட்டு போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இந்த கருத்து கணிப்புல இந்த தத்தி டிவி தந்தி டிவி பாத்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, நீங்கள் யாருக்கு, அதே கர்மாந்திரம் தான், நீங்கள் யாருக்கு வாக்களிப்பீர்கள்? பிப்ரவரி ஏப்ரல் கருத்து கணிப்பு ஒப்பீடு. பிப்ரவரி மாசம் ஒரு கருத்து கணிப்பு எடுத்தாங்க இல்லையா, அந்த கருத்து கணிப்பும் இப்ப ஏப்ரல் மாசம் ஒரு கருத்து கணிப்பு எடுத்திருக்காங்க. இதை இந்த மாசம் எடுத்த ஒரு கருத்து கணிப்பும் இது ரெண்டுத்துமே பாத்தீங்கன்னா இவங்க கம்பேர் பண்ணிருக்காங்க. பிப்ரவரி மாசம் எடுக்கும் போது நம்முடைய ஸ்டாலின் அவர்களுக்கு நாற்பத்தி ரெண்டு சதவீதம் பேர் சப்போர்ட் பண்ணிருக்காங்க. ஏப்ரல் மாசம் எடுத்த இந்த கருத்து கணிப்புலையும் நாற்பத்தி ரெண்டு சதவீதம் பேர், அதாவது அந்த ஆதரவு என்பது மாறவே இல்லை, அப்படியே தான் இருக்கு. நெக்ஸ்ட் அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பிப்ரவரி மாசம் முப்பது சதவீதம் இருந்தது, இப்போ முப்பத்தி நான்கு சதவீதமா உயர்ந்திருக்கு. அப்புறம் நம்முடைய மோடி அவர்களுக்கு பதிமூன்று சதவீதம் இருந்தது, ஏப்ரல் மாசம் பதினெட்டு சதவீதமா உயர்ந்திருக்கு. சீமான் அவர்களுக்கு பிப்ரவரி மாசம் எட்டு பர்சன்டேஜ் இருந்தது, இப்போ எடுக்கப்பட்ட ரீசெண்டா எடுக்கப்பட்ட கருத்து கணிப்புல அஞ்சு சதவீதமா குறைஞ்சிருக்கு. இதுதான் இவங்க எடுத்த கருத்து திணிப்புல இருக்கக்கூடிய வித்தியாசங்கள். இதை இட்லின்னு சொன்னா சட்னி கூட நம்பாதுன்னு சொல்ற மாதிரிதான் இவங்களுடைய கருத்து கணிப்பானது இருக்கு. எப்படிலாம் முட்டு கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா, எப்படிலாம் யோசிச்சு வகை வகையா முட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. I think இந்த தந்தி டிவி சத்தியமூர்த்தி பவன்லயும் அறிவாலயத்திலும் தான் இந்த கருத்து கணிப்புலாம் எடுத்திருப்பாங்க போல, I think so. அதிலும் பாருங்க, அங்கிருந்தவங்க மோடி அவர்களுக்கு ஆதரவாக ஓட்டு போட்டிருக்காங்க. பப்புஜி அவர்களுக்கு ஆதரவாக அவங்க கட்சியிலேயே பாத்தீங்கன்னா பெருசா எதுவும் இல்லை, அவருக்கே பெரிய அளவுல மரியாதைன்றது இல்லை. நம்மளுடைய பப்புஜி அவர்கள் தான் பிரதமர் வேட்பாளர் அப்படிங்கிற மாதிரி அவங்க கட்சியில இருக்கிறவங்க யாராச்சும் சொல்ல சொல்லுங்க, சொல்லுவாங்களா? கண்டிப்பா சொல்ல மாட்டாங்க. இதுதான் காங்கிரஸ் உடைய லட்சணமே. அவங்க கட்சியிலேயே அவங்களுக்கு எதிராக நிறைய பேர் இருக்காங்க. சரி, இப்ப நாம இந்த மக்களவை தேர்தலில், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தலில் யார் யாரு எவ்வளவு சீட்டு வாங்க போறாங்க, எவ்வளவு பர்சன்டேஜ் ஓட்டு வாங்க போறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு கருத்து கணிப்பு எடுத்திருக்காங்க இல்லையா தத்தி டிவி, அதை நாம பார்க்கலாம். ஒவ்வொரு தொகுதியா நான் உங்களுக்கு சொல்றேன், என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க, எப்படிலாம் இவங்க உருட்டுகள் உருட்டி இருக்காங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தெளிவா எடுத்து சொல்றேன். விளவங்கோடு தொகுதி காங்கிரஸ்க்கு நாற்பத்தி நாலு பர்சன்டேஜ்ல இருந்து ஐம்பது பர்சன்டேஜ், பாஜகவுக்கு முப்பது பர்சன்டேஜ்ல இருந்து முப்பத்தி ஆறு பர்சன்டேஜ், அதிமுகவுக்கு பன்னிரெண்டு பர்சன்டேஜ்ல இருந்து பதினெட்டு பர்சன்டேஜ், நாதாகாவிற்கு மூன்று பர்சன்டேஜ்ல இருந்து ஆறு பர்சன்டேஜ், மற்ற கட்சிகளுக்கு ஒரு பர்சன்டேஜ்ல இருந்து மூணு பர்சன்டேஜ். இது பாத்தீங்கன்னா விளவங்கோடு தொகுதி. அங்க இதுதான் இப்போதைய நிலைமையா இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா மயிலாடுதுறை, இங்க காங்கிரஸ்க்கு முப்பத்தி அஞ்சு சதவீதத்திலிருந்து நாற்பத்தி ஒண்ணு, அதிமுகவிற்கு இருபத்தி நான்குல இருந்து முப்பது, பாமகவிற்கு பத்தொன்பதுல இருந்து இருபத்தி அஞ்சு, நாம் தமிழருக்கு எட்டுல இருந்து பதினான்கு, மற்ற கட்சிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சதவீதத்திலிருந்து மூன்று சதவீதம்.
அடுத்து ஈரோடு. ஈரோடு தொகுதியில திமுகவிற்கு நாற்பத்தி ஒன்னுல இருந்து நாற்பத்தி ஏழு சதவீதம், அதிமுகவிற்கு முப்பத்தி எட்டுல இருந்து நாற்பத்தி நான்கு சதவீதம், தமாகவிற்கு அஞ்சுல இருந்து பதினோரு சதவீதம். தமாக பாத்தீங்கன்னா பாஜகவுடைய கூட தான் இருக்காங்க. நாம் தமிழர் பாத்தீங்கன்னா ஆறுல இருந்து ஒன்பது சதவீதம். மற்றது இதெல்லாம் நம்ம சொல்ல தேவையில்ல, இந்த மற்றவை என்ற கேட்டகரியை நம்ம தூக்கிடலாம், அது நமக்கு தேவையே இல்லாதது. அடுத்து பாத்தீங்கன்னா திருவள்ளூர் தொகுதி, இது வந்து தனி தொகுதி. காங்கிரஸ்க்கு நாற்பத்தி ஒண்ணுல இருந்து நாற்பத்தி ஏழு சதவீதம், தேமுதிகவிற்கு முப்பத்தி மூணுல இருந்து முப்பத்தி ஒன்பது, பாஜகவிற்கு எட்டுல இருந்து பதினான்கு, நாம் தமிழருக்கு அஞ்சுல இருந்து எட்டு. அடுத்து பாத்தீங்கன்னா நீலகிரி, இதுவும் தனி தொகுதி தான். திமுகவிற்கு முப்பத்தி ஆறுல இருந்து நாற்பத்தி ரெண்டு, அதிமுகவுக்கு முப்பதுல இருந்து முப்பத்தி ஆறு, பாஜகவிற்கு இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி ஏழு, இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி ஏழு, நாம் தமிழருக்கு மூன்றுல இருந்து ஆறு. அடுத்து பாருங்க ஆரணி. ஆரணி தொகுதிக்கு திமுகவிற்கு முப்பத்தி ஒன்பதுல இருந்து நாற்பத்தி அஞ்சு, அதிமுகவிற்கு முப்பத்தி ஒண்ணுல இருந்து முப்பத்தி ஏழு, பாமகவிற்கு பதினாறுல இருந்து இருபத்தி ரெண்டு, நாம் தமிழருக்கு நாலுல இருந்து ஏழு. அடுத்து விருதுநகர் தொகுதி, காங்கிரஸ்க்கு முப்பத்தி ஒன்பதுல இருந்து நாற்பத்தி அஞ்சு, தேமுதிகவிற்கு முப்பதுல இருந்து முப்பத்தி ஆறு, பாஜகவிற்கு பதினேழுல இருந்து இருபத்தி மூணு, நாம் தமிழருக்கு நாலுல இருந்து ஏழு. அடுத்து திண்டுக்கல் தொகுதி, இந்த கம்யூனிஸ்ட் கட்சி பாத்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டுல இருந்து நாற்பத்தி எட்டா. என்னத்தை இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள் பண்ணாங்கன்னு தெரியல, இவங்களுக்கு இவ்வளோ பர்சன்டேஜ் சொல்லியிருக்காங்க. எஸ்டிபிஐக்கு முப்பத்தி நாலுல இருந்து நாற்பதாம் எஸ்டிபிஐக்கு, பாமகவிற்கு எட்டுல இருந்து பதினாலாம், நாம் தமிழருக்கு ஆறுல இருந்து ஒன்பதாம். அடுத்து தூத்துக்குடி தொகுதி, திமுகவிற்கு நாற்பத்தி ஆறுல இருந்து ஐம்பத்தி ரெண்டு, அதிமுகவுக்கு இருபத்தி எட்டுல இருந்து முப்பத்தி நாலு, தமாகவிற்கு ஆறுல இருந்து பன்னெண்டு, நாம் தமிழருக்கு ஆறுல இருந்து பன்னெண்டு. இந்த நாம் தமிழர் பாத்தீங்கன்னா ஆறுல இருந்து பன்னெண்டு, ஆறுல இருந்து எட்டு, மூணுல இருந்து அஞ்சு, இத மாதிரிதான் இவங்க சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. அடுத்து வேலூர் தொகுதி, இங்க புதிய நீதி கட்சிக்கு முப்பத்தி ரெண்டுல இருந்து முப்பத்தி எட்டு, அதாவது இங்க புதிய நீதி கட்சி தான் வின் பண்ணும் அப்படி மாதிரி இவங்க சொல்ல வந்திருக்காங்க. பரவாயில்லையப்பா, ஏதோ ஒரு தொகுதியாச்சும் இப்படி பண்ணிருக்கானே. திமுகவிற்கு முப்பத்தி ஒண்ணுல இருந்து முப்பத்தி ஏழு, அதிமுகவிற்கு இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி எட்டு, நாம் தமிழருக்கு அஞ்சுல இருந்து எட்டு. இந்த வேலூர் தொகுதி இந்த கருத்து கணிப்பு இருக்கு இல்லையா, இதை மட்டும் இந்த ஊபிஸ்கள் ஷேர் பண்ணி தந்தி டிவி காரன் காசு வாங்கிட்டான், காசு வாங்கிட்டு இதை மாதிரி பாஜகவிற்கு ஆதரவாக இவன் கருத்து கணிப்புலாம் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கான், இதை தந்தி டிவியை யாரும் நம்பாதீங்க அப்படி மாதிரிலாம் உருண்டு புரண்டு அழுதுட்டு இருக்காங்க. ஏப்பா டேய், எல்லா தொகுதியிலுமே காங்கிரஸ் திமுக தான் இந்த தந்தி டிவி முரட்டு முட்டு கொடுத்துட்டு கருத்து கணிப்பை சொல்லியிருக்கான். இதுல வேலூர் தொகுதியில தான் புதிய நீதி கட்சி இவங்க இவ்வளவு பர்சன்டேஜ் ஓட்டு வாங்குவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. வெறும் வாக்கு சதவீதம் மட்டும்தான். அதுக்கே பாத்தீங்கன்னா இந்த ஊபிஸ்கள், இந்த தற்கொலை ஊபிஸ்கள், இணையதள ஊபிஸ்கள் அப்படி கதறிட்டு இருக்காங்க, தந்தி டிவியை பிடிச்சி கத்திட்டு இருக்காங்க. அடுத்து சேலம் தொகுதி, இங்க திமுகவிற்கு நாற்பதுல இருந்து நாற்பத்தி ஆறு, அதிமுகவிற்கு முப்பத்தி அஞ்சுல இருந்து நாற்பத்தி ஒண்ணு, பாமகவிற்கு ஒன்பதுல இருந்து பதினஞ்சு, நாம் தமிழருக்கு எப்பொழுதும் போல ஆறுல இருந்து ஒன்பது. அடுத்து மத்திய சென்னை தொகுதி, அங்க திமுகவிற்கு முப்பத்தி ஒன்பதுல இருந்து நாற்பத்தி அஞ்சு, பாஜகவிற்கு இருபத்தி நான்குல இருந்து முப்பது, தேமுதிகவிற்கு இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி ஏழு, நாம் தமிழருக்கு நாலுல இருந்து ஏழு. எனக்கு புரியல, மத்திய சென்னை மக்கள் இந்த மழை வெள்ளத்துல எப்படி கஷ்டப்பட்டாங்க, எப்படி அங்கிருந்த மக்கள் காரி துப்புனாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்திருப்போம். ஆனாலும் பாத்தீங்கன்னா திமுகவிற்கு முப்பத்தி ஒன்பதுல இருந்து நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து சப்போர்ட் பண்றதா இதுல போட்டிருக்காங்க என்னமோ. அடுத்து கள்ளக்குறிச்சி தொகுதி, அதிமுகவிற்கு முப்பத்தி ஒன்பதுல இருந்து நாற்பத்தஞ்சு சதவீதம், திமுகவிற்கு முப்பத்தி ஆறுல இருந்து நாற்பத்தி ரெண்டு, பாமகவிற்கு ஒன்பதுல இருந்து பதினஞ்சு. இதுல அதிமுக ஃபேவரா இந்த தந்தி டிவி கருத்து திணிப்பு ஒண்ணு திணிச்சிருக்காங்க. அடுத்து மதுரை தொகுதி, இங்க கம்யூனிஸ்ட் கட்சி தான் நிக்கிறாங்க. அந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்கு நாற்பதுல இருந்து நாற்பத்தி ஆறாமா, அதிமுகவிற்கு முப்பத்தி நாலுல இருந்து நாற்பதாமா, பாஜகவிற்கு பன்னிரெண்டுல இருந்து பதினெட்டாமா. கம்யூனிஸ்ட் கட்சி என்னதாங்க நீங்க பண்ணீங்க? என்னத்த பண்ணீங்க நீங்க? இவங்க கிட்ட ஒரே ஒரு கேள்விதான் கேட்கணும், இந்த கம்யூனிஸ்ட் கட்சி அந்த தொகுதி மக்களுக்காக என்னத்தை செஞ்சாங்க? ஒன்னும் பெருசா கிடையாது. அப்படி இருக்கும்பொழுது கம்யூனிஸ்டுக்கு ஆதரவாக இவ்வளவு பேர் இருக்காங்க அப்படின்னு எப்படி இவங்க சொல்றாங்க, எதன் அடிப்படையில சொல்றாங்கன்னு தெரியல. அடுத்து சிதம்பரம், இதுவும் தனி தொகுதி தான். இங்க விசிகாவிற்கு நாற்பத்தி ஒண்ணுல இருந்து நாற்பத்தி ஏழு சதவீதம், அதிமுகவிற்கு முப்பதுல இருந்து முப்பத்தி ஆறு சதவீதம், பாஜகவிற்கு பதினஞ்சுல இருந்து இருபத்தி ஓரு சதவீதம். அடுத்து பொள்ளாச்சி தொகுதி, திமுகவிற்கு முப்பத்தி ஏழுல இருந்து நாற்பத்தி மூணு, அதிமுகவுக்கு முப்பத்தி அஞ்சுல இருந்து நாற்பத்தி ஒண்ணு, பாஜகவிற்கு பதினாலுல இருந்து இருபது. கொங்கு பெல்ட்ல பாஜகவிற்கு இந்த ஒரு நிலைமை அப்படிங்கிற மாதிரி போட்டுக்கிறாங்க. அடுத்து நாகப்பட்டினம், இதுவும் தனி தொகுதி தான். இங்க சிபிஐ அதே கம்யூனிஸ்ட் கட்சி தான். கம்யூனிஸ்ட் கட்சிக்கு நாற்பதுல இருந்து நாற்பத்தி ஆறாமா, ஆஹ் அதிமுகவிற்கு முப்பத்தி அஞ்சுல இருந்து நாற்பத்தி ஒண்ணு, பாஜகவிற்கு ஒன்பதுல இருந்து பதினஞ்சு. அடுத்து திருநெல்வேலி தொகுதி, இங்க காங்கிரஸ்க்கு முப்பத்தி நாலுல இருந்து நாற்பது, பாஜகவிற்கு முப்பத்தி மூணுல இருந்து முப்பத்தி ஒன்பது, அதிமுகவிற்கு பதினேழுல இருந்து இருபத்தி மூன்று. அடுத்து திருச்சி தொகுதி, மதிமுக மதிமுகவுக்கு முப்பத்தி ஏழுல இருந்து நாற்பத்தி மூணு, அதிமுகவிற்கு முப்பத்தி அஞ்சுல இருந்து நாற்பத்தி ஒண்ணு, அமமுகவிற்கு பதினாலுல இருந்து இருபது. நாம் தமிழ் நாம் தமிழ் வேணாம், வேஸ்ட் அது. அடுத்து திருப்பூர் தொகுதி, இந்திய கம்யூனிஸ்டுக்கு முப்பத்தி அஞ்சுல இருந்து நாற்பத்தி ஒண்ணு, அதிமுகவிற்கு முப்பத்தி ரெண்டுல இருந்து முப்பத்தி எட்டு, பாஜகவிற்கு பத்தொன்பதுல இருந்து இருபத்தஞ்சு. அடுத்து வடசென்னை, திமுகவிற்கு முப்பத்தி ஒன்பதுல இருந்து நாற்பத்தி அஞ்சு, அதிமுகவிற்கு முப்பத்தி நாலுல இருந்து நாற்பது, பாஜகவிற்கு பத்துல இருந்து பதினாறு. அடுத்து தென்காசி தனி தொகுதி, இங்க திமுகவிற்கு முப்பத்தி அஞ்சுல இருந்து நாற்பத்தி ஒண்ணு, புதிய தமிழகத்திற்கு முப்பத்தி ஒண்ணுல இருந்து முப்பத்தி ஏழு, தமுமுகவிற்கு இருபதுல இருந்து இருபத்தி ஆறு. அடுத்து அரக்கோணம் தொகுதி, திமுகவிற்கு முப்பத்தி ஏழுல இருந்து நாற்பத்தி மூணு, அதிமுகவிற்கு இருபத்தி அஞ்சுல இருந்து முப்பத்தி ஒண்ணு, பாமகவிற்கு இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி எட்டு. அடுத்து கரூர் தொகுதி, காங்கிரஸ்க்கு நாற்பத்தி ஒண்ணுல இருந்து நாற்பத்தி ஏழு, சோதிமணி அம்மையார் அவர்களுக்கு நாற்பத்தி ஒண்ணுல இருந்து நாற்பத்தி ஏழு சதவீதம் வரைக்கும் சப்போர்ட் ஆமா, அதிமுகவிற்கு முப்பத்தி அஞ்சுல இருந்து நாற்பத்தி ஒண்ணு, பாஜகவிற்கு எட்டுல இருந்து பதினாலு. அடுத்து கிருஷ்ணகிரி தொகுதி, காங்கிரஸ்க்கு முப்பத்தி ஒன்பதுல இருந்து நாற்பத்தி அஞ்சு, அதிமுகவிற்கு முப்பத்தி நாலுல இருந்து நாற்பது, பாஜகவிற்கு பத்துல இருந்து பதினாறு.
அடுத்து ராமநாதபுரம் தொகுதி, ஐயுஎம்எல் இவங்களுக்கு முப்பத்தி நாலுல இருந்து நாற்பது, ஓபிஎஸ்க்கு முப்பதுல இருந்து முப்பத்தி ஆறு, அதிமுகவிற்கு இருபதுல இருந்து இருபத்தி ஆறு, நாம் தமிழர் அது தேவையில்ல. அப்புறம் நாமக்கல் தொகுதி கோமா தேகா இவங்களுக்கு முப்பத்தி ஒன்பதுல இருந்து நாற்பத்தி அஞ்சு, அதிமுகவுக்கு முப்பத்தி அஞ்சுல இருந்து முப்பத்தி எட்டு, பாஜகவிற்கு பதினொன்னுல இருந்து பதினேழு. அடுத்து தஞ்சாவூர் தொகுதி திமுகவிற்கு நாற்பதுல இருந்து நாற்பத்தாறு, பாஜகவிற்கு இருபத்தஞ்சுல முப்பத்தொன்னு, தேமுதிகவிற்கு இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி ஏழு. அடுத்து தேனி தொகுதி திமுகவிற்கு முப்பத்தி ரெண்டுல இருந்து முப்பத்தி எட்டு, அமமுகவிற்கு இருபத்தி எட்டுல இருந்து முப்பத்தி நாலு, அதிமுகவிற்கு இருபத்தி அஞ்சுல இருந்து முப்பத்தி ஒண்ணு. அப்புறம் காஞ்சிபுரம், இதுவும் தனி தொகுதி தான். திமுகவிற்கு நாற்பதுல இருந்து நாற்பத்தி ஆறு சதவீதம், அதிமுகவிற்கு முப்பத்தி மூணுல இருந்து முப்பத்தி ஒன்பது, பாமகவிற்கு பதிமூணுல இருந்து பத்தொன்பது. அடுத்து தருமபுரி தொகுதி திமுகவிற்கு முப்பத்தி மூணுல இருந்து முப்பத்தி ஒன்பது, பாமகவுக்கு முப்பத்தி ஒன்பதுல இருந்து முப்பத்தி அஞ்சு, அதிமுகவுக்கு இருபத்தி மூணுல இருந்து இருபத்தி ஒன்பது. திருவண்ணாமலை திமுகவுக்கு முப்பத்தி எட்டுல இருந்து நாற்பத்தி நாலு, அதிமுகவுக்கு முப்பத்தி ரெண்டுல இருந்து முப்பத்தி எட்டு, பாஜகவிற்கு பதினஞ்சுல இருந்து இருபத்தி ஒண்ணு. அடுத்து பெரம்பலூர் தொகுதி திமுகவிற்கு முப்பத்தி நாலுல இருந்து நாற்பது, ஐஜேகேக்கு இருபத்தி ஒன்பதுல இருந்து முப்பத்தி அஞ்சு, அதிமுகவுக்கு இருபத்தி அஞ்சுல இருந்து முப்பத்தி ஒண்ணு. அடுத்து தென் சென்னை தொகுதி தான். திமுகவிற்கு இருபத்தி ஒன்பதுல இருந்து முப்பத்தி அஞ்சு, அதிமுகவுக்கு இருபத்தி ஆறுல இருந்து முப்பத்தி ரெண்டு, பாஜகவிற்கு இருபத்தி ஆறுல இருந்து முப்பத்தி ரெண்டு. இங்க அதிமுகவும் பாஜகவும் ஈக்குவலா இருக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. இந்த டீமினுடைய இந்த கருத்து கணிப்புலயே திமுகவுடைய அந்த ஓட் பர்சன்டேஜ் பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒஸ்டா இருக்கு. பாப்போம் என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்து இருந்து பார்ப்போம். அப்புறம் கடலூர் தொகுதி காங்கிரஸ் முப்பத்தி ஏழுல இருந்து நாற்பத்தி மூணு, பாமக இருபத்தி மூணுல இருந்து இருபத்தி ஒன்பது, தேமுதிக இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி எட்டு. அடுத்து கோயம்புத்தூர் தொகுதி, நம்முடைய அண்ணாமலை அவர்கள் நிற்கிறார் இல்லையா, அந்த தொகுதி திமுகக்கு முப்பத்தி ஒண்ணுல இருந்து முப்பத்தி ஏழு, அதிமுகக்கு இருபத்தி எட்டுல இருந்து முப்பத்தி நாலு, பாஜகவுக்கு இருபத்தி ஆறுல இருந்து முப்பத்தி ரெண்டு. அதாவது அண்ணா அவர்கள் தோத்துருவாரு அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய தத்தி டிவி, தத்தி டிவி தான் தத்தி டிவி இத மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லிக்கிறாங்க. அடுத்து விழுப்புரம் தனி தொகுதி, இங்க விசிகாவிற்கு நாற்பதுல இருந்து நாற்பத்தி ஆறு, அதிமுக முப்பத்தி ஆறுல இருந்து நாற்பத்தி ரெண்டு, பாமக பத்துல இருந்து பதினாறு. அடுத்து கன்னியாகுமரி தொகுதி, இங்க காங்கிரஸ்க்கு முப்பத்தி நாலுல இருந்து நாற்பது, பாஜகவுக்கு முப்பத்தி ஒண்ணுல இருந்து முப்பத்தி ஏழு, அதிமுகவுக்கு பதினாறுல இருந்து இருபத்தி ரெண்டு. நெக்ஸ்ட் சிவகங்கை தொகுதி, காங்கிரஸ்க்கு முப்பத்தி எட்டுல இருந்து நாற்பத்தி நாலு, அதிமுகவிற்கு முப்பத்தி நாலுல இருந்து நாற்பது. கல்வி முன்னேற்ற கழகம் இவங்களுக்கு பன்னிரெண்டுல இருந்து பதினெட்டு, இவங்க வந்து பாஜகவுடைய கூட நிக்கிறாங்க, இவங்களுக்கு பன்னிரெண்டுல இருந்து பதினெட்டு. அடுத்து புதுச்சேரி தொகுதி, கடைசி தொகுதி, பாஜகவுக்கு முப்பத்தி ஒன்பதுல இருந்து நாற்பத்தி அஞ்சு, காங்கிரஸ்க்கு முப்பத்தி ஆறுல இருந்து நாற்பத்தி ரெண்டு, அதிமுகவுக்கு பத்துல இருந்து பதினாறு.
இதுல தான் இவங்க வின் பண்ணுவாங்க, அதாவது இவ்வளவு பர்சன்டேஜ் தான் இவங்க ஓட்டு வாங்குவாங்க அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய தத்தி டிவி இந்த ஒரு கருத்து திணிப்பை திணிச்சிருக்காங்க. ஓவரா நீங்க பாத்தீங்கன்னா இந்த தத்தி டிவி ஆனது திமுகவிற்கும் காங்கிரஸுக்கும், அதாவது இந்த திமுக கூட்டணிக்கு பயங்கரமான முட்டு, முரட்டு முட்டு, உங்க வீட்டு முட்டு இல்ல எங்க வீட்டு முட்டு இல்ல, மரண முரட்டு முட்டானது இந்த தந்தி டிவி கொடுத்து வச்சிருக்காங்க. நீங்க நல்லா பாருங்க, இதுல ரெண்டு மூணு தொகுதியில மட்டும்தான் பாஜக அதிகப்படியான வாக்கு சதவீதம் வாங்கின மாதிரி இவங்க இந்த கருத்து கணிப்புல போட்டிருப்பாங்க. இதுல நாம இவங்ககிட்ட கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னா, இந்த கருத்து கணிப்புகளை நீங்க எத்தனை பேர்கிட்ட எடுத்தீங்க, எதை மாதிரியான கேள்விகளை அந்த மக்கள்கிட்ட நீங்க கேட்டிருந்தீங்க, ஏதாச்சும் இவங்க வெளியே விட்டாங்களா? இல்ல. அது பற்றி இவங்க வாயை திறக்கவே இல்லை. What ever, எல்லாரும் கருத்து கணிப்பு எடுக்கிறாங்க, நாமளும் எடுப்போமே சொல்லிட்டு எடுத்த மாதிரிதான் இருக்கு இந்த கருத்து கணிப்பு. நீங்க இந்த கருத்து கணிப்புலாம் இருக்கு இல்லையா, இதுல இந்த தந்தி டிவி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்க மறந்துட்டு சும்மா அந்த கருத்து கணிப்பு முடிவுகள் மட்டும் நீங்க பார்த்திருந்தீங்கன்னா நீங்க என்ன தெரியுமா சொல்வீங்க? கலைஞர் செய்திகளா, சன் செய்திகளா, முரசொலியிலிருந்து இது மாதிரி கருத்து கணிப்புகள் எடுத்திருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி தான் நீங்க கேட்பீங்க. ஏன்னா அப்படிதான் இருக்கு இவங்க எடுத்த இந்த கருத்து கணிப்பு, இல்ல இல்ல கருத்து திணிப்பு. இந்த கருத்து கணிப்பு மூலமா மறுபடியும் நாங்க தத்தி டிவி தான் அப்படிங்கிறத இந்த தந்தி டிவி நிரூபிச்சிருக்காங்க. இந்த லட்சணத்துல நாங்க பல வருஷமா இந்த பத்திரிகை துறையில இருக்கோம் சொல்லிட்டு கூச்சப்படாம பேசுவாங்க. கருமண்ட நான் ஆரம்பத்துல இருந்தே சொல்ற மாதிரிதான் எனக்கு இந்த கருத்து கணிப்புல எல்லாம் பெருசா நம்பிக்கை கிடையாது. ஜூன் நாலாம் தேதி ரிசல்ட் அன்னைக்கு வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். அன்னைக்குதான் அண்ணாமலையுடைய பிறந்தநாளும் கூட. சோ நம்ம சங்கிகளுக்கு அன்னைக்கு டபுள் தமாக்கா திருவிழாவாக தான் இருக்க போகுது. பொறுத்திருந்து பார்க்கலாம், எல்லாமே நல்லபடியாக தான் நடக்கும். சோ அவ்வளவுதாங்க இந்த கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
பத்து ரூபாயோ பலாயிரமோ டிஜிட்டல் பேமெண்ட் டெக்னாலஜி மூலம் பேமெண்ட் உடனே கிரெடிட் ஆயிடுது. இந்த பேமெண்ட் டெக்னாலஜியை பார்த்து உலகமே வியக்குது. இந்த மாதிரி புதுமைகள் நம்ம நாட்டுல அடிக்கடி நடக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி. நாட்டையே டிஜிட்டல் மயமாக்கிட்டாரு. அதனால என் மனசுல ஸ்கேன் பண்ணிட்டேன். என்னுடைய ஓட்டு மோடிக்கே. மீண்டும் வேண்டும் மோடி அரசு. இதுவே என்னுடைய கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள். பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.